எல்லாமே 1500 ரூபா தான்.
பெண்களுக்கான நல்ல நல்ல ஆடைகள் இருக்குது. யாழ்ப்பாணத்து பிள்ளை எடுப்பாங்க, நம்ம பிள்ளை இல்லையே.
ஓ எடுக்கிறாங்க. 1950.
1950 விலை குறைவாக இருக்கு.
இது 1750.
ஆடி தள்ளுபடிக்கு வந்து மொடனை அடுத்த உடுப்புல கொஞ்சம் வந்திருக்கு. ஸ்வீட் கேர்ள்னு சொல்லி
ஷோர்ட் டாப் இது 2250. இதெல்லாமே 1500 ரூபாய்க்கு தான் போட்டிருக்கோம். ஆடி தள்ளுபடிக்காக sale. கோட் மாடல் ஃப்ராக்ஸ் இருக்குது. இது வந்து 2050. இந்த பேண்ட் இது 3150.
மொடர்னான உடுப்புகள். வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் கலட்டி சந்தையில் நிற்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னால் ஆடி தள்ளுபடி வந்து ஆரம்பமாயிருக்கு. இந்த கலட்டி சந்தையில் நாங்கள் இருக்கிற இடத்துல ஸ்வீட் கேர்ள்னு சொல்லி ஒரு உடுப்பு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் பெண்களுக்கான நல்ல நல்ல ஆடைகள் இருக்குது. அதே நேரம் விலை குறைவாகவும் இருக்குது. நாங்கள் டிக்டாக்ல வந்து இந்த விஷயத்தை பார்த்துருந்தோம். அதால தான் நான் வந்தது காரணம் என்னன்னு சொன்னால் மாடர்னான உடுப்புகள் மற்றது இந்த இடங்களில் வந்து என்ன சொன்னால் கேம்பஸ் பிள்ளைகள் அதிகம் பாராடும் இந்த கலட்டி சந்தை. அதால் அந்த மாடர்னான உடுப்புகள் நல்ல வித்தியாசமான உடுப்பெல்லாம் இருந்துச்சு. அப்போ அதால் கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நாங்கள் காணொலி எடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டு இந்த இடத்துல வந்தோம். உள்ளுக்கு வந்து போய் பார்த்தா தெரியும் விதம் விதமான ஆடைகள் இந்த ஆடி தள்ளுபடிக்குன்னு சொல்லி இப்போவே தயார்படுத்தி வச்சிருக்கணும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெள்ளனே வந்து உடுப்பு எடுத்துக்கொண்டா வாங்கலாம். இதே பிந்தி பிந்தி போயிட்டுன்னு சொன்னால் நல்ல நல்ல உடுப்புகள் இல்லாமல் போகும். அந்த விஷயம் சொல்லிக்கொண்டு நாங்கள் இப்போ இந்த கடையில் இருக்கிற உடுப்புகளை காட்ட போகிறோம். விலைகள் அந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்கலாம். மறக்காம எங்களோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ நிற்கிறோம் கலடி சந்தை. சரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் போனீங்கன்னா யாழ்ப்பாணம் கேம்பஸ் இருக்குது. இந்தியாவில் நாங்கள் இப்படியே போனால் கொக்கில் டெக்னிக்கல் காலேஜ் வரும். இப்போ இந்த சந்தியில் நாங்கள் நிற்கிறோம். இந்த சந்திக்கு நீங்கள் பக்கத்தில் வந்தீங்கன்னால் இதில் இருக்குது ஸ்வீட் கேர்ள்னு சொல்லி இந்த கடையில் தான் நிறைய ஆஃபர் எல்லாம் போட்டு இருக்குது. உடுப்பு இதில் விதம் விதமாக இருக்குது. உள்ளுக்க போயினா சொல்லுவாங்க இந்த மாதிரி போய் பார்ப்போமா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
இப்படி கொண்டு
அதாவது கேம்பஸ் படிக்கிற பிள்ளைகள் வந்து அதிகமாக வாரது கூட இந்த இடங்களே அதில் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. நாங்கள் இப்போ கடைக்கு போகிறோம். அக்கா ரெடியாக இருக்கிறாங்க. எல்லா விஷயமும் வந்து சொல்லுவாங்க. அக்கா தான் சொல்ல போகிற விஷயம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட ஆடி தள்ளுபடி ஆரம்பிச்சிட்டீங்க.
ம் ம்
டிக்டாக்ல பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு வந்து அந்த உங்களோட புதுசாக வந்து நீங்கள் எடுத்த உடுப்புகள் இருக்குது, இந்த மாடர்னான உடுப்புகள், அந்த உடுப்பெல்லாம் காட்டுவோம்.
ஆ
அதே நேரம் உங்களோட ப்ரைஸ் எல்லாமே சொல்லுவோம்.
ம் ம்
சரியா? எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்?
இதுல என்ன ஸ்டார்ட்?
சொல்லுங்கள்.
இதெல்லாமே 1500 ரூபாய்க்கு தான் போட்டிருக்கோம். ஆடி தள்ளுபடிக்காக sale போட்டிருக்கோம்.
ம் என்ன மெட்டீரியல் வந்து?
இந்த ஃப்ராக்ஸ் எல்லாம் ஜோர்ஜெட் அந்த மாதிரி ரேயோன் அந்த மாதிரி துணி எல்லாம் இருக்குது. எல்லாமே 1500 ரூபா தான்.
எல்லாமே 1500 ரூபா.
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்குது. 4XL 5XL வரையும் இருக்குது.
சைஸ் மாறினாலும் அமௌண்ட்டு மாறாது. 1500 தான்.
1500 ரூபா தான் எல்லாமே ஃபுல்லாக எல்லாமே.
500 தான். இதில் இருக்க எல்லாமே அங்கே வந்து இதில் இருக்க எல்லாமே, அதாவது நீங்கள் ஃபுல் செட்டாக சொல்கிறீங்க.
நாங்கள் வெளியில் போட்டிருக்க ஃபுல் ஃப்ராக்ஸ் எல்லாமே
ஓ, உங்கள் கடைக்கு வழியில் இருக்க உடுப்பு எது எடுத்தாலும் 1500 ரூபா தான்.
1500 ரூபா தான்.
ஆமாம், ஐயோ Right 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 okay. இதெல்லாம் வந்து இப்போ எப்போ வந்துச்சு இந்த உடுப்பெல்லாம் வந்து?
இப்போ நாங்கள் ஆடி தள்ளுபடிக்காக இப்போ ஒரு 3 நாளாக போட்டிருக்கிறோம்.
ம்
இது வந்து வார மாதம் வரையும் இருக்கு.
வார மாதம் கூட்டிட்டீங்களா இல்லை அது அதே ப்ரைஸ் தான்?
இல்லை இல்லை, அதே ப்ரைஸ் தான். ஓ ஓ ஷுவர் ஷுவர்.
ஷுவரா? இந்த வீடியோ பார்த்து வந்த அப்புறம் ஆ சரி ஓகே.
ஓ இதை விட இன்னும் கலெக்ஷன் இன்னும் வரும்.
எங்களை வேறு இது காட்டுங்களா உடுப்பு. ம் இன்னும் வருமா கலெக்ஷன்?
ஓ ஓ
அப்போ இது கொஞ்சம் பிந்தி வந்தாலும் நல்ல கலெக்ஷன் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுக்கலாம்.
நான் சொல்லிட்டேன் வந்து இப்போ தான் இருக்குது, முடிஞ்ச அப்புறம் எடுக்கலாம்.
இப்போ நாங்கள் போட்டு இது 3 நாள் தான்.
இப்போ போட்டு 3 நாள் நான் சரியாக நேற்று வந்திருக்கேன்.
ம் ம்
சரி ஓகே, வீடியோ பார்த்து வருவாங்க, வந்தாலும் ஓகே. அங்கால வந்து நீங்கள் அடுத்த இன்னொரு தொகுதி வருமான்னு சொல்றீங்க என்ன வந்தாலும் பார்க்கலாம்.
ஓ இன்னும் வரும்.
ஏன்னா வேறு ஒரு உடுப்பு காட்டுங்க பாப்போம்.
இதெல்லாமே இந்த மாதிரி 1500 ரூபா தான்.
இது எவ்வளோ போகுது வந்து? எல்லாம் 1500. 1500. என்ன மெட்டீரியல் இது?
இது ஜோர்ஜெட்.
ஆ உங்களுக்கு வந்து அதிகம் இங்கே வந்து வாங்குறது வந்து யார்?
அதிகமானு சொன்னால் லேடிஸ் எல்லாமே, அந்த யூனிவர்சிட்டி கேர்ள்ஸ் எல்லாம் வெளியாக்களும் வருவாங்க.
லேடிஸ் தான் வருவாங்க. இல்லை கேட்குறேன், யூனிவர்சிட்டி இருக்கிறபடியா அதான் கேட்குறேன். ம் இருப்பாங்க. அதான் இந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடர்னான உடுப்பெல்லாம் இருக்குது தானே, அதுதான் கேட்டேன் நான்.
ம் ஓ எல்லாமே இருக்கோ.
வந்து எடுத்து காட்டுங்க வேறு ஒரு உடுப்புல பார்ப்போம்.
ம் அந்த இந்த மாதிரி இருக்குது.
வாவ், நல்லா தான் இருக்கா.
ம்
இது என்ன மெட்டீரியல் இருக்கா? இது நல்லா இருக்கு.
இது ஹோட்டல்.
போட்டோம்.
ஹோட்டல்
ரைட்டு. இந்த வெயில் காலத்தில் வந்து எது நல்லா?
வெயில் காலத்தில் ஹோட்டல் மெட்டீரியல் இந்த இதெல்லாம் சாஃப்டாக இருக்கும். இந்த ரயோன் இதெல்லாமே உடம்புக்கு சாஃப்டாக இருக்கும்.
ஆ ம் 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 ஆ ரைட் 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 ஓகே. எல்லாம் 1500 தான்.
1500 தான்.
அங்கே இருக்கிறது ஓ நல்லா இருக்கு. ம் ம் இப்படி தான் வருமா? மேல ஒன்றும் இருக்காதா?
மேலே ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்குது. நாங்கள் தைக்கலாம் இப்படி.
ஆ அப்புறம் தைக்கிறதா?
ஓ பெரிய சைஸ் இங்கே இருக்குது ஃபுல்லாக.
ஓகே ஓகே. ம் இங்கே இருக்கலாம் பெரிய சைஸ் அப்படியா?
ம் ம் ம்
ஓ சரி, உள்ளுக்கு இருக்கலாம் என்ன விலை போகுது உங்களை?
உள்ளே வந்து 2500லேருந்து 4000 ரூபாய்க்குள்ள வரையும் இருக்குது.
இருக்கா?
ஓ வாங்க.
ஓகே. வெங்க ம் எவ்வளவு?
இதெல்லாம் டாப் ஐட்டம். இது வந்து ஷார்ட் டாப். இது 2250.
2150. ம் என்ன சைஸ் இது?
ம் எக்ஸல் லார்ஜ் எல்லாமே இருக்குது.
எக்ஸ்எல் என்ன? ம் ம்
இது 3150. 150. இது ஹோட்டல் மெட்டீரியல்.
3150.
அங்கால ஃப்ராக்ஸ் இதெல்லாமே 2500 ரூபாய் இந்த ஃப்ராக்ஸ் எல்லாமே.
ஆ நமக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. சரி, பார்க்குறவங்களுக்கு பெரிய யோசனை இருக்குமா?
இதில் வந்து எக்ஸ்எல்லேருந்து 2XL வரையும் இருக்குது.
சொல்லுங்கள். எக்ஸ்எல்லேருந்து 2XL.
2XL வரையும் இருக்குது. இப்படி ஃபுல்லாகவே 2500 ரூபா.
2500.
ம் மற்ற சின்ன ஆட்களுக்கு 40 ஃப்ராக்ஸ் இந்த மாதிரி சின்ன.
இது என்ன சின்ன பிள்ளைகளா? ஆ 40 ப்ராக்ஸ் வந்து என்ன ப்ரைஸ் போகுது?
இது வந்து 6000 வரும்.
6000.
ம்
குறைக்க மாட்டீங்க?
எங்கே உள்ளே இருக்கிறது எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். ஃபிக்ஸ்ட் எல்லாமே ஃபிக்ஸ்ட் அடித்த விலை தான்.
உள்ளே இருக்க ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டீங்க?
குறைச்சி தான் ஏற்கனவே போட்டிருக்கோம் நான்.
ஐயோ, அதாலையா?
ம்.
சரி சரி, அங்கே பார்ப்போம் வாங்க.
வாங்க.
இது என்ன? இது வந்து ஆஹா
இது மீடியம் சைஸ். இதோட ப்ரைஸ் 2450. ம்.
2450. என்ன மெட்டீரியல் இருக்கா இது?
இது வந்து ஹொட்டன்.
கொட்டன்.
ம். மற்ற கோட் மாடல் ஃப்ராக்ஸ் இருக்குது.
ஆ hot model, right right.
இது வந்து கோட் மெட்டீரியல், கோட் ஃப்ராக்ஸ்.
ம் ஆ செட்டாக வரும் அப்படின்னு.
ம். இப்படி ஃபினஃபார்ம் இருக்குது.
என்ன ஃபார்ம்? ஓகே. நீங்கள் இப்போ புது மாடல்லாம் வந்து இந்த மாதிரி இறக்கிருப்பீங்க உடுப்பு, அது காட்டுங்க.
ஓ, இது எல்லாமே நாங்கள் இப்போ புதுசாக போட்டோம்.
அப்போ இதெல்லாம் புது மாடலா இப்போ வந்தது?
இதெல்லாம் புதுசாக வந்து ஓ ஓ இப்போ வந்தது. இது வந்து 2XL வரையும் இருக்குது.
இந்த மாடல் இது இங்கே வெக்காலத்தை போடலாமா?
ம்.
வேத்து கொட்டும் போல் இருக்கு.
அவ்வளோ. ஓ, கொட்டன் தான்.
ஆ போடல. ஆ ஹொட்டன் தானே, என்ன ஹொட்டன் உண்டா?
ம்.
ஓகே இருக்கும். ம்
மற்றது இப்படி இருக்கு, இந்த மாதிரி.
ம் ம்
இது வந்து ஃபுல் ஃப்ராக்ஸ். இது வந்து 3500 ரூபா.
ஆ
இந்த மாதிரி 3450. ம்.
3450. ம். அதிகம் வந்து உங்கள்கிட்ட எந்த மாதிரி உடுப்பில் வந்து வாங்குவாங்க?
ஃப்ராக்ஸ் ஐட்டம் தான் கூட.
ஃப்ராக்ஸ் ஐட்டம் தான் வாங்குவாங்க.
ம். மாடர்ன் ஃப்ராக்ஸ்.
நீங்கள் டிக்டாக்ல போட்டு போட்டு நிறைய பேர் வராங்க அப்படியா?
<laughs> ஓ ஓ.
ஆ
ம். மற்ற பேண்ட் இருக்குது எங்கள்ட்ட, ஜீன்ஸ், டெனிம் சைஸ்.
என்ன மாதிரி போகுதாக்கா இது வந்து?
ப்ரைஸா 3780.
ஓ ப்ரைஸ் பாப்பா மெட்டீரியல் ஈயுமா லாஸ்ட்?
ஓ,
ஆ ரைட், அந்த மெட்டீரியல். ஓகே ஓகே ரைட். 3000
3780.
குறைக்க மாட்டீங்க?
எல்லாமே ஃபிக்ஸ்ட்.
ஐயோ.
மற்ற இப்படி இருக்கு.
ஆ ரைட். ஒரு வித்தியாசம் வித்தியாசம் உடுப்பு எடுக்கிறீங்க.
இதெல்லாமே இப்போ புதுசாக.
எல்லாம் கேம்பஸ் பிள்ளைலாம் கூட எடுப்பாங்க உங்களுக்கு அப்படியா?
ம். எல்லாருமே வருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் இப்போ புதுசாக வந்தது.
ஆ
மற்ற ஸ்கர்ட் ஐட்டம்
எல்லாமே நீங்கள் ஹேங் பண்ணியிருக்கிறீங்க, எல்லாமே பார்த்து எடுக்கிறாங்க.
ஹேங் பண்ணியிருக்கு. ஓ,
ஓ அடுக்கிறது ஈஸி உங்களுக்கு தேவை.
மற்ற சாண்டல் ஐட்டம் எல்லாம் இருக்குது.
ஆ மற்றது இந்தியாவில் சாண்டில் ஐட்டம் இதெல்லாமே ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான்.
ம். ஓ, 1700.
இந்தியாவில் ஆ இதெல்லாம் வச்சுக்கிறீங்க எல்லாம் உடுப்பு மட்டுமே இல்லை, எல்லாம் சேர்த்து.
கொஞ்சமாக வச்சிருக்கு.
ஆ மல்டி.
எல்லாமே இருக்குது. பேக்ஸ் ஐட்டம் இருக்குது.
இந்தியாவில் bags, school bag, school bag தானே இது?
ஓ, 1400.
எவ்வளோ போகுது? 1400 அடிச்சிருக்கீங்க. இதோட குறைக்க மாட்டீங்களா?
ம். எல்லாமே குறைச்சி தானே நான் போட்டிருக்கோம் ஏற்கனவே.
அப்படியா?
ம்.
ம். பர்ஸ் ஐட்டம் இருக்குது இந்தியாவில்.
பர்ஸ் இருக்குது, பேங்கிள்ஸ் இருக்குது, இயரிங்ஸ் இருக்குது.
ஆ ஓகே. அப்போ எல்லாம் வந்து இங்கே வாங்கி கொள்ளலாம் உங்கள்கிட்ட வந்து.
ஓ, இதெல்லாம் 500 தான். இந்த இயரிங்ஸ் எல்லாம் இதெல்லாம் 500.
ம். இது என்ன உடுப்புக்கா இது?
இது வந்து இப்போ உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இதை போட்டுட்டு இதை இந்த பெல்ட்டை கட்டி விட்டால் ஓகே.
ஆ
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ராக்ஸ்.
பாவாடை மாதிரி இருக்குது பார்க்க. ஆ இது புதுசாக வந்துச்சா அதெல்லாம்?
இதில் வந்து ஒவ்வொரு கலர்ஸ். ஓ, புதுசாக வந்து ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. இந்த இந்த மாதிரி
ஆ ஸோ எடுக்கிறாங்களா இதெல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில்?
பிளேன். ஓ இதெல்லாம் ஓ இது கூட போகுது எங்களுக்கு. ப்ளவுஸ் ஐட்டம் இருக்கு எங்களுக்கு.
இது இது இந்த ஃபுல் கை மாதிரி ப்ளவுஸ் இருக்குது தானே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் மாதிரி போகுது?
ஓ சரி. இது 1950.
1000.
950.
என்ன மெட்டீரியல் இது? இது என்ன ஆ ஆ இந்த இதுக்கு செட்டாக வருமோ?
இது பேண்ட். ஓ பேண்ட் இது சும்மா.
என்ன ப்ரைஸ் போகுது வந்து?
இது வந்து 2050. இந்த பேண்ட் 50.
2050.
இதில் கலர்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆமாம், சாஃப்டாக இருக்குது. வெயில் காலத்துல தான் சரி போல்டாக. சரி, அங்கே பார்ப்போமா?
ஓ
இதுவும் என்ன மாடர்னாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
இதுவும் பேண்ட் ஜீன்ஸுக்கு இது வந்து போட்டுக்கொள்ளலாம். இந்த இப்போ அந்த ஃப்ராக்ஸ்க்கான அதே மாதிரி இது ப்ளவுஸ்.
இது நான் முதல் பார்த்ததுட்ட ஹாஃப் மேல்.
ஓ
ஓகே ஓகே. இந்த இது நல்லா இருக்கு. இது எவ்வளோ போகுது வந்து?
இது 1950.
ஃபுல் கையா ஹாஃப் ஹாஃப் என்ன? 1950.
ம். மற்ற இந்த ஷர்ட் மாடலில் இருக்கு.
எடுங்க பார்ப்போம். ஷர்ட் மாடல் என்ன ப்ரைஸ் இது?
இது 1850.
1850.
ம்.
இதில் இருக்கிறது இது என்ன மெட்டீரியல், என்ன மாடலில் இருக்காது? மாடர்னாக இருக்குது.
இது வந்து ஓ இது 2050. இந்த
ஜீன்ஸுக்கு போடுறதோ
ஓ ஜீன்ஸுக்கும் ஸ்கர்ட்டுக்கும் போடலாம்.
நல்லா இருக்குது, மாடர்னாக இருக்குது. ம்
மற்ற பெரிய சைஸ் ப்ளவுஸும் இருக்குது. 5XL 4XL அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி
ரைட் ரைட் ஓகே. வாராரு குளப்படி.
வாங்க.
இப்போ இங்கே இருக்கிற ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி அங்கே ஸ்கர்ட் இருக்குது.
ஓ ஸ்கர்ட் இருக்குது.
பார்ப்போமா?
ம். இந்த மாதிரி ஸ்கர்ட்.
என்ன ப்ரைஸ் போத்தக்கா?
இது 2050.
2050.
ம்.
நீங்கள் ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன்னு சொல்லி போட்டீங்களே.
எல்லாமே குறைச்சி இருக்கிறதால இந்த இப்படி இருக்கு.
என்ன மெட்டீரியல் அக்கா இதெல்லாம்?
இது ஓ ம்.
யூனிவர்சிட்டி பிள்ளைகள் இப்படி தான் போடுவாங்க, அதெல்லாம் நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கிறீங்க. அப்போ தான் ஓடும், என்ன இங்கே கூட வாங்குவாங்க.
பிளேன் ஸ்கர்ட் இருக்கு.
பிளெயின். அதாவது யூனிவர்சிட்டி பிள்ளைய டார்கெட் பண்ணி யூனிவர்சிட்டி பக்கத்தில் கடை போட்டால் அப்படியே தான். அப்படியா?
டிஷர்ட் மாடல் மற்றும் இப்படி ப்ளவுஸ்.
ஆஹா. இது என்ன மாதிரி இது ஒரு வித்தியாசம் இருக்குது
இது வந்து ஜீன்ஸுக்கு போட்டுக்கொள்ளலாம். இது இந்த மாதிரி போட்டு இது கோட் மாடல்.
ஜீன்ஸுக்கா? ஓகே ஓகே. அந்த சிங்கள பிள்ளைகள்லாம் அதையும் போடுவாங்க.
ஓ ஓ எடுக்கிறாங்க.
இது யாழ்ப்பாணத்து பிள்ளை எடுப்பாங்க, நம்மள பிள்ளைகள் இல்லையே எடுக்கிறாங்களா?
ஓ
இந்த கடவுள் இல்லையா பெனி இந்த பாருங்க, ஃபுல்லாக சிங்கள பிள்ளைகள் போடுற மாதிரியே இருக்கு.
இது டிஷர்ட்
அவங்க தான் கூட எடுப்பாங்க, நம்மள பிள்ளை எடுக்க மாட்டாங்க.
இல்லை எடுக்கிறாங்க எல்லாருமே.
பார்த்து பார்த்து யூனிவர்சிட்டி வந்து வந்து பழகி.
ம்.
இது என்ன மாதிரி இருக்கா? இது வந்து ஃபுல்லாக ஃபுல் கையா?
ஃபுல் கையா. ம்.
என்ன ப்ரைஸ் போகுது?
இது 1750.
1750.
ம்.
வேறு இங்கால வந்தும் கூட பாட்டாஸ் சாண்டிஸ் ஐட்டம் இருக்குது.
ஓ சாண்டல் ஐட்டம். ம்.
வேறு எங்கேருந்து வேறு பிராண்டடா இல்லை என்ன மாதிரி இருக்கா? இங்கே ஸ்ரீலங்கனா இந்தியனா?
ஓ பிராண்டட் தான், ஸ்ரீலங்கன் தான்.
ஃபுல்லாக ஸ்ரீலங்கன் தான்.
ம்.
என்னென்ன ப்ரைஸில் இருக்குது?
இது 1700. இந்த மாதிரி சாண்டல் எல்லாம் 1500க்கு இருக்குது. இந்த மாதிரி பாட்டா வந்து 1200.
இது யாழ்ப்பாணத்து உற்பத்திகள் இருக்கா அல்லது கொழம்பு?
கொழும்புல.
ஃபுல்லாக கொழம்பு தான்.
ம்.
ஓகே, இங்கே நாங்கள் வந்து ஆடி தள்ளுபடி ஆரம்பமாகுது, அந்த விஷயத்தை தான் சொல்ல வந்தோம். அக்காங்களுக்கு விளங்கப்படுத்தினேன். என்ன பேருக்கா?
நில்ஷியா.
நில்ஷியா. நல்லபடியாக செய்தால் டிக்டாக் வந்து நிறைய செஞ்சாங்க என்ன?
ம்.
ஓகே, டிக்டாக்ல தான் நான் அக்காவை அதிகம் பார்க்கலாம், அதனால தான் இந்த கடைக்கு நாங்களே வந்தோம். சரி, ஓகே. இந்த காணொலி மேலே உங்களுக்கு என்னென்னு சொன்னால், இந்த கேம்பஸ் வீதியில் இந்த கலடி சந்தின்னு சொல்லி இங்கே வந்து இந்த ஆடி தள்ளுபடிக்கு வந்து உடனே அடுத்த உடுப்புல கொஞ்சம் வந்திருக்கு. அதுவும் இந்த கேம்பஸ் புள்ளியெல்லாம் அதிகமாக வந்து வாங்குறது இங்கே கூட. அதால் நாங்கள் இப்படியான உடுப்புகளும் இங்கே இருக்குது என்ற விஷயத்தை காட்சிப்படுத்தணுன்றதுக்காக தான் நீங்கள் இடத்த வந்தோம். சரியா?
ம்.
நன்றி எங்களுக்கு தெரிவித்ததுக்கு.
Thank you.
சரியா? எல்லா விஷயமும் அக்கா நல்லபடியாக சொல்லியிருந்தா. ஓகே, உங்களுக்கு இந்த இடத்த வந்து வாங்கணும்னு சொன்னால் வாங்குங்க. வெளியில் இருக்கிற எல்லாமே 1500, 1500 உள்ளே வந்து எல்லாமே ஃபிக்ஸான ப்ரைஸ் தான்.
ம்.
ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். அதான் ரொம்ப கவலையாக இருக்குது. குறைக்க மாட்டீங்க, ஃபிக்ஸட் தான், குறைக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
எல்லாமே ஃபிக்ஸ்டு.
ஓகே, நீங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து வாங்க. அதோட வந்து இப்போ நீங்கள் ஆன்லைனில் வந்து வாங்கணும்னு விரும்புகிறாங்களுக்கு வந்து என்ன மாதிரி
ஓ, ஆன்லைன் டெலிவரி செய்கிறோம்.
ஆன்லைன் டெலிவரி செய்கிறீங்களா?
குரூப் நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து எங்கள் நம்பருக்கு அதில் டிக்டாக்லேயே எங்களை நம்பர் போட்டிருக்கிறோம்.
ம்.
அதில் வந்து ஹாய் என்ற ஒரு மெசேஜ் போட்டாலே நாங்கள் குரூப்பில் ஆட் பண்ணலாம்.
ஆ
அப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஃப்ராக்ஸ் எல்லாமே நாங்கள் போட்டுட்டு இருக்கோம்.
இப்போ உங்களுக்கு புதுசாக வர உடுப்பு எல்லாமே வந்து ஒவ்வொரு நாளும் அதில் ஆட் பண்ணி கொண்டு போய் அந்த குரூப்பில் ஆட் பண்ணுவீங்க.
ஓ ஓ
அதோட வந்து இப்போ உங்களை இந்த ஃபோனில் கண்டெக்ட் பண்ணி வாங்குறதுனாலும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ வாங்கலாமே. நாங்கள் வந்து வாட்ஸ்அப்.
உங்களோட ஃபோன் நம்பர் வந்து இருக்கா?
ஓ இருக்குது.
ம்
நோட் 777 91 4221.
ம் ம் 21. இது வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பர்.
ஓ இது ஓ வாட்ஸ்அப்
இப்போ இந்த நம்பருக்கு நீங்கள் வாங்குறவங்க மெசேஜ் போட்டால்
குரூப். ஓ குரூப்பில் ஆட் பண்ணி நாங்கள் எல்லாமே கலெக்ஷன் போட்டுட்டு இருக்கோம்.
இப்போ டெலிவரி வந்து நீங்கள் செய்கிறோன்னா டெலிவரி சார்ஜஸ் ஆட் பண்ணுவீங்களா என்ன மாதிரி?
டெலிவரி சார்ஜ் வந்து 300 வரும் ஒரு ஃப்ராக்ஸுக்கு.
300. இப்போ இங்கே jaffna மட்டுமே அல்லது வெளிமாவட்டம் எல்லாமே அனுப்புவீங்க?
ம். எல்லாமே எல்லாமே. ஓ ஓ ஓ எல்லாமே 300.
எல்லா இடத்துக்கும் 300 தானா? ஜஃப்னாவும் 300 தான், வெளிமாவட்டம் 300 தான்.
ம் ம்.
ஏன்டா இதை பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்குவாங்க, அப்படி நீங்கள் கொடுக்கலன்னா கடைசி எனக்கு தான் பேச்சு விழும்.
எல்லாமே எல்லாமே 300. ம்.
சரியா? ஓகே, அக்கா சொன்ன விஷயம் எல்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. வெளிமாட்டிலேருந்து வாங்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டேன். எனக்கு தெரியும், ஆன்லைனில் அதிகமான ஷாப் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரியத்தக்கதான் நிறைய பேர் வந்து மலையகம் மங்கள பக்கம் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. இப்போ உங்களோட ஊர்லேயே நல்ல நல்ல கடைகள் இருக்குது, ஆன்லைன் ஷாப் கடைகள் இருக்குது, இங்கெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், நாங்கள்லாம் சொல்லுவேன் நம்ம அந்தந்த கடைகள்லாம் பேரெல்லாம். அப்போ அது மாதிரி இங்கேயும் வந்து இருக்குது ஆன்லைன், நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அப்போ நீங்கள் வாங்குறேன்னு சொன்னால் கண்டிப்பாக அக்கா சொன்ன நம்பரை கண்டெக்ட் பண்ணி வாங்கிக்கொள்ளுங்க. சரியா? முடிச்சுக்கொள்ளுவோமா?
ஓ
ஓகே, ரைட். நன்றி அக்கா.
ம்.
சரியா? ஓகே, நாங்கள் இங்கே வந்த இடத்துல இந்த காணொளி இந்த கண்டிப்பாக வந்து காட்சிப்படுத்தணும், இந்த விஷயங்கள் எல்லாம் தான் வந்தோம். பிடிச்சிருந்தா வாங்க பாருங்கள், அல்லது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கணும்னா வாங்க. சரியா? இன்னும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். இப்போ இனி ஆடி தள்ளுபடி ஆரம்பமாச்சுட்டு இந்த இதே மாதிரி உடுப்புகள் வந்து வாங்கணுமெண்டு நல்ல வேறு இடங்களில் நல்ல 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 உடுப்புகள் நல்ல கடைகள் இருந்தால் கண்டிப்பாக தொடர்ச்சியாக இது மாதிரி வேறு காணொலி போடுவேன். மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? நன்றி, வணக்கம், பாய் பாய்.